அந்த பிஸ்னஸ்குள்ள வரும்போது நிறைய மிஸ்கைடன்ஸ் இருந்துச்சு. அதை பத்தியோட ஆழம் தெரியல உள்ள வரும்போது. என்னன்னா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐ கோடு எடுத்தாச்சு, Website போட்டாச்சு, அப்புறம் என்கொயரி வரும்னு பார்க்குறோம். ஒரு மாதம் ஆகுது, ரெண்டு மாதம் ஆகுது, வரல. பி டு பியில் போடுறோம், காசு கட்டியிருக்கோம். ப்ராடக்ட்டு சொல்கிறாங்க, அக்ரோ எடுத்துக்கோங்க, மாங்காய் பண்ணலாம், தேங்காய் பண்ணலாம், புடலங்காய் பண்ணலாம். அப்படி எடுத்துகிட்டு போன நிறைய முட்டாள்கள்ல நானும் ஒரு முட்டாளாக இருந்திருக்கேன். எங்கள் ப்ராடக்ட் எல்லாம் டிஸ்பிளே பண்ணுறோம், வந்துச்சு, என்கொயரிலாம் வந்துச்சு, சரியா மெச்சூர் பண்ண முடியல. இந்த காசே தேவையில்ல, ஜீரோ பர்சன்ட்ல பண்ணிடலாம்னு சொல்றாங்க. ஆக்சுவலி நான் அந்த பிஸ்னஸ்குள்ள வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேக்கப் வச்சிருந்தேங்க. நான் முதல் ஆர்டர் எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள கையில இருந்த காசுலாம் கரைஞ்சிருச்சு. இப்ப அதுல அந்த முதல் கொஞ்ச நாளைக்கு நான் எடுத்திருக்கிற ப்ராடக்ட் தப்புன்னு எனக்கே தெரியல. ஆர்டர்ஸ் மெச்சூர் பண்ண முடியாததுக்கு அது ஒரு பெரிய ஒரு ரீசன் அது.